السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த ஒரு துஆவை ஓதுவதன் மூலமாக 9 விதமான சிறப்புகள் கிடைக்கின்றது. இந்த துஆவை நாம் ஓதினால் 99 வகையான நோய்களுக்கு நிவாரணி, அதே போன்று கவலைகள், கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். சுவர்க்கத்தினுடைய பொக்கிஷங்களில் ஒன்று என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஒரு துஆவிற்கு 9 விதமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. மிகவும் சிறந்த ஒரு துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுவர்க்கத்தின் பொக்கிஷம் என்று கூறினார்கள் இந்த துஆவை. அதே போன்று யார் இந்த துஆவை ஓதுகிறாரோ 99 வகையான நோய்களுக்கு நிவாரணியாக இருக்கின்றது இந்த துஆ. அதில் மிக சிறந்தது, அதாவது கவலைகள், கஷ்டங்களை நீக்கக்கூடியது. அதே போன்று சுவர்க்கத்தினுடைய ஒரு வாசலாக இருக்கின்றது இந்த துஆ. இன்னும் சுவர்க்கத்திலே ஒரு மரம் நடப்படுகின்றது. இன்னும் ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கக்கூடிய ஒரு துஆ. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற இந்த ஒரு சிறிய துஆ ஏராளமான சிறப்புகள் இந்த துஆவிற்கு கூறப்பட்டிருக்கின்றது. இந்த சிறப்புகளை அறிந்தவர்களாக நாம் இந்த துஆவை அல்லாஹ்விடம் ஓதி பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா விடயங்களையும் சீராக்குவான்.